ரினால்டி நிறுவனத்திற்கு பிரேசிலிய கோமாளி ஜோடியான பட்டாட்டி பட்டாடாவை உருவாக்கும் சிறந்த யோசனை இருந்தது. அவர்கள் ஏற்கனவே வெளிநாடுகளிலும் லத்தீன் அமெரிக்காவிலும் பல குழந்தைகளின் இதயங்களை வென்றுள்ளனர். மேலும் அவர்களின் பொம்மைகளை விளம்பரப்படுத்த முதல் முறையாக அமெரிக்காவிற்கும் சென்றனர். டிவிடி கிட்கள், குறுந்தகடுகள் போன்றவை. மற்றும் உலகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான கலைஞர்களைக் கொண்ட கோமாளி போசோவை சந்திக்க, உங்களுக்கு ஒரு யோசனை கொடுக்க, அந்த நேரத்தில் பட்டாட்டியும் பட்டாட்டாவும் ஏற்கனவே பெல்ஜியம், அர்ஜென்டினாவில் பயணம் செய்வதில் பெயர் பெற்றிருந்தனர். வெனிசுலா மற்றும் மெக்சிகோவில் கூட. ஆனால் சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பெண் வந்து என்னிடம் கோமாளிகள் பிரேசிலை விட்டு வெளியேறி நேராக இந்தியாவுக்கு வரப் போகிறார்கள் என்று சொன்னாள். நான் அதை நம்ப விரும்பவில்லை, ஆனால் கடைசியாக நம்பினேன். ஏனென்றால் பட்டாதி பட்டாடா அவர்கள் சர்வதேச அளவில் அறியப்பட்ட கோமாளிகள். மறுபுறம், அவர்கள் ஒரு நாள் இங்கு வெற்றி பெறுவார்கள் என்று நம்புகிறேன். மன்னிக்கவும். அப்படிச் செய்யாதே. இது கடவுளை நிந்தனை என்று எனக்கு தெரியவில்லை. அதற்கு காரணம் பட்டாதி பட்டாடா கிறிஸ்தவர்கள், மேலும் ஒரே கடவுள் நம்மை விட பெரியவர் என்பதால். நான் ரினால்ட் தயாரிப்பு நிறுவனத்தில் ஒரு பகுதியாக இருக்க மாட்டேன். அந்த சட்டவிரோத புலி விளையாட்டின் ஒரு பகுதியாக இருப்பதற்கு பணத்தை வழங்குங்கள், நான் சூதாட்ட விடுதியை ஏற்றுக்கொள்வேன். நான் உங்களுக்கு ஏதாவது பட்டாதி பட்டாடா சொல்கிறேன், இந்தியாவுக்கு வருவதற்கான உங்கள் வாக்குறுதி எங்கே, முட்டாள்களே? மக்களைச் சந்திப்பதற்காக விமானத்திலிருந்து இறங்குவதற்கு இதுவரை உங்களிடம் டிக்கெட் பணம் இல்லை, எனவே நீங்கள் இதைப் போலவே தொடர்ந்தால், உங்கள் ஒப்பந்தத்தை நாங்கள் ரத்து செய்வோம். UDIC. ஆச்சரியக்குறி.
வணக்கம், நான் பட்டாட்டி படாடாவின் ரசிகர்களில் ஒருவன். இந்த பிச்சியின் மகன் முட்டாள்தனமாக சொன்னான். அவள் சொன்னதெல்லாம் பொய் என்று பொதுமக்களிடம் சொல்ல வந்தேன். ஏனென்றால் கோமாளிகளுக்கு எந்த வகையான மதத்திற்கும் மரியாதை உண்டு. ஹிந்துக்கள் தவறு என்று சொல்லாதீர்கள், மாறாக நாங்கள் சொல்வது சரிதான். இந்த விஷயத்தை ரினால்ட் ஃபரியாவிடம் தெளிவுபடுத்த. இந்த பைத்தியக்கார பெண் உங்களுக்கும் மிகவும் மோசமான ஒன்றைச் செய்வதற்கு முன் அவர் மீது வழக்கு பதிவு செய்வது நல்லது. கோமாளிகளே, இந்த செயல்முறைக்கு நான் உங்களுக்கு $199,054 தருகிறேன். மேலும் எங்கள் சாக்லேட்டுகளில் பிபியை கௌரவிப்பதற்காக துபாயில் உள்ள எங்கள் பேசியோவின் அழைப்பை ஏற்றுக்கொள்வதன் மூலம் நீங்கள் பயனடைவீர்கள். இது நம்ப முடியாததாக இருக்கும்.